அண்ணன் தங்கை உறவு. சிறு வயதில் குழந்தை பருவத்தில் பள்ளிக்கூடத்துக்கு அழைத்து செல்லும் அவன் தங்கையை சுட்டி செய்வதிலும் அவளுக்கு சுட்டி வாங்குவதிலும் முன்னிலையில். அம்மா அந்த சாக்லேட் முழுசா தங்கைக்கு தான் என சொல்லி சாக்லேட்டின் சிறு துண்டு கூட அவன் வாய் பக்கம் வராமல் உறுதி செய்யும் ஒரு அண்ணன். பள்ளி நாட்கள். தங்கை முதன் முதலில் சைக்கிள் ஓட்டும் போது விழுந்து விடுவாள் என்று அண்ணன் பின்புறம் ஓடி அவளை பிடிப்பான். அவள் முதல் பரீட்சையில் தோல்வியுற்றால் தன்னை விட தங்கை முக்கியம் என்று தன் மதிப்பெண்களை மறைத்து நின்று விடுவான். தங்கைக்கு யாராவது தொந்தரவு செய்தால் என் தங்கையை பற்றி யாரும் பேச முடியாது என்று ஒரு கை பார்த்து விடுவான். காலம் கடந்து தங்கை பொறியாளராகிறாள். தந்தை செலவு செய்ய தயங்கினாலும் என் தங்கை படிக்கணும் என தன் சின்ன சின்ன ச தேவைகளை எல்லாம் ஒதுக்கி வைக்கும் அண்ணன். முதல்ல என் தங்கைக்கே கல்யாணம் என சொல்வதோடு அவள் கணவர் ஒரு நல்ல மனிதராக இருக்கும் வரை உறுதி செய்தான். திருமணத்திற்கு பிறகு தங்கை கல்யாணம் ஆனதும் வீட்டில் காலியான அறையை கண்ட அண்ணன் ஒருவித பூரிப்பும் ஒருவித துக்கமும் அடைகிறான். அண்ணனின் மூத்த விரல் பிடித்து நடந்த தங்கை வாழ்க்கையின் புது பாதையில் பயணிக்கிறாள். திருமணத்தின் போது அண்ணா உன்னை விட்டுட்டு போகிறதுக்கு மனசு வரல என சொன்னதும் அண்ணனின் கண்கள் குளமாகி விடுகின்றன. வருடங்கள் கழித்து தங்கைக்கு குழந்தை பிறந்தவுடன் மாமா மாமா என்று கூப்பிடும் அந்த சிறு குரல் அண்ணனின் முகத்தில் புன்னகையாக மாறுகிறது. அவளது மகளுக்கு அவனே அடுத்த அண்ணனாக மாறிவிடுகிறான். அண்ணன் தங்கை உறவு எப்போதும் தங்கமாக இருக்கும் பாசக்கயிறு. உங்களுக்கு உங்கள் அண்ணன் அல்லது தங்கையுடன் உள்ள சிறப்பான நினைவுகள் என்ன? கமெண்டில் பகிருங்கள்.